AajuBaaju சார்பாக அனைவரையும் நான் வரவேற்கிறேன். இடையில வீடியோ இந்த போகிறது கொஞ்சம் காலதாமதம் எனக்கு ஆகிப்போச்சு. இன்னும் தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் நிறையா வந்து நான் நம்முடைய வெப்சைட்டில் நிறைய நான் இதில் போட போகிறேன். இப்போ நம்ம என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் என்னுடைய லிங்க்கு வந்து நான் கொடுத்துருக்கேன். இப்போ நிறைய பேர் வந்து இதில் நம்மளுடைய ஆஜுபாஜில் வந்து சேர்வதற்கான தயக்கம் என்னன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. இப்போ ரொம்ப நல்லா வந்து நம்ம வெப்சைட் நல்லா போயிட்டுருக்கு. இதில் நல்லா பப்ளிசிட்டி வெளியில் வந்து கிடச்சிருக்கு. என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ், நான் வந்து ஒரு 35 வருடமாக அரசு பள்ளியில் நான் வேலை பார்த்து இப்போ ஓய்வு பெற்ற நிலையில் இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இதை பார்த்துட்டு தான் இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே இது பயன்படுது. தமிழ்நாட்டில் நம்ம இருக்கக்கூடிய இந்த எஜுகேஷன் முறையில் இதில் பயன்படும். மற்றது கிட்டத்தட்ட இதை அடுத்து தான் எல்லாமே இருக்கும். இப்போ இதில் நீங்கள் உள்ளே வந்து என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் அந்த கொடுத்துருக்கிற என்னோடய லிங்க்கில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். அதில் நம்ம நிறையா டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா இப்போ வரக்கூடிய தேர்வு முறை எல்லாமே வந்து ரொம்ப ஒரு சவாலானதாக தான் வந்து இப்போ அமைஞ்சிருக்கு. இப்போ ஏன்னா நிறையா வந்து மன உளைச்சலாக இருக்குது ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கெல்லாம். அதை உளைச்சலை வந்து நம்ம சரி பண்ணணும். நல்ல மனநிலைக்கு அவங்க எல்லாரையும் வந்து நம்ம தயார் பண்ணணும். அதுக்கப்புறம் மற்றபடி நம்ம படிப்பு. அதில் அந்த கணித பாடம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கடினமான பாடம்தான். அதில் சொல்லியிருக்கக்கூடிய சொல்லிக் கொடுக்கக்கூடிய பல முறைகள் அதில் இருக்குது. அதன்படி அதை என்ன செய்யலாம், அவங்களுக்கு ரொம்ப நம்ம எளிமைப்படுத்திடலாம். அதனால் நீங்கள் யாருன்னா யோசிக்க வேணாம். நம்ம ஆஜுபாஜில் சேருவோமா வேணாம் அப்படின்னு யோசிக்க வேணாம். என்னுடைய லிங்க் மூலமாக வந்து சேருங்க. நம்ம நிறையா குழந்தைகளுக்கு பல டெக்னிக் இருக்குது. அந்த யுக்திகளை வச்சு அவங்கள இந்த கணித பாடத்தையே வந்து எளிமையாக்கிடலாம். அதனால் என்னோடய இந்த லிங்க்கில் வந்து நீங்கள் சேர்ந்து வாங்க. பல ஐடியாஸை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம். அதன் மூலமாக வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்களே வந்து நல்லா நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். அந்த பயத்தை வந்து போக்கலாம். தேர்வு பயத்தை வந்து நம்ம கண்டிப்பாக போக்கியே ஆகணும். படிப்பை அதுக்கப்புறம் ஈஸியாக படிச்சிடலாம். நம்ம சொல்லிக் கொடுக்குற விதம் தான். நான் எத்தனையோ வீடியோக்கள் முன்னாடி போட்டிருக்கேன். இனிமேல் நிறைய என்னுடைய வீடியோக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதை நல்லா வந்து பார்த்து குழந்தைங்க சொல்லிக் கொடுங்க. நீங்களுடைய லிங்க்கில் வந்து இணைஞ்சிருங்க. நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது நிறைய பிரச்சனைகள் நேரடியாக நம்ம வந்து தீர்த்துக்கலாம். அதை குழந்தைகளுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக வந்து நான் சொல்லிக் கொடுப்பேன். எனக்கு இந்த வீடியோவை இங்கே அனுமதி எனக்கு வாய்ப்பளித்த AajuBaaju நிறுவனத்தாருக்கு எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.